Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சமீபத்துல நடந்த அந்த அபூர்வ சிங்கீதம், அந்த அபூர்வ சிங்கீதம் நிகழ்ச்சியில வந்து கமல் சார் சொல்லியிருப்பாரு, எனக்கு எல்லா படத்துலயும் மைக்க கொடுத்தாங்க அப்படின்னு. நம்ம இவர் பேசினப்ப, பசுபதி பேசினப்ப, நல்ல வேளை வந்து அதை இவர் வாங்கிட்டாரு, நம்ம மோகன் வாங்கிட்டாரு, இல்லைன்னா எனக்கு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு மோகனை பத்தி சொல்லுவாரு. அதே நேரம் மோகன் வந்து உலகநாயகன் kamalhaasan மீது மிகுந்த மரியாதை உள்ளவர். கமல் சார்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணவே உட்காந்து பேசவே மாட்டாரு. அது என்ன காரணம்னா, பாலச்சந்தர் சார்கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப பயப்படுவாரு கமல் சார். எதா இருந்தாலும் அனந்து சார்கிட்ட தான் சொல்லுவாரு. அந்த அளவு மரியாதை மோகனுக்கும் கமல் சார் மேல. என்ன காரணம்னா, kokila, அதுதான் மோகன் வந்து முத முதல்ல நடித்த படம். அதாவது kokila அந்த காலகட்டத்துல வந்து அவர் பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாடக இது தியேட்டர் அதுல நடிச்சாரு. கௌரி லங்கேஷுடைய ஃபாதர் இந்த லங்கேஷ் அவங்க எல்லாம் இருந்த டிராமா ட்ரூப்பு பெங்களூர்ல. அவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயியா இருந்தாரு. அப்பதான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது நம்ம மோகனுக்கு. மொதல் படம் அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் நடிச்சுட்டு அடுத்த நாள்லாம் கால் ஷீட் கொடுத்துருக்காரு kokila படத்துக்கு. அதாவது கமல் எவ்வளவு பிஸியான நடிகர், எவ்வளவு பாப்புலரான நடிகர் அந்த காலகட்டத்துல 2-3 கால் ஷீட் கொடுத்து நடிக்கக்கூடிய காலகட்டம் அது. அப்ப அவர் என்ன பண்றாரு, 2 நாள் ஆளையே காணும். கால் ஷீட் கொடுத்துட்டு விளையாட்டா என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு விவரம் தெரியாம போயிட்டாரு. அந்த அந்த லங்கேஷ் குரூப்போட போய் ஒரு ஷூட்டிங்னு காட்டுக்குள்ள போயிட்டாரு. காட்டுக்குள்ள போயிட்டு அங்க அப்பெல்லாம் வந்து செல்போனும் கிடையாது, லேண்ட்லைனும் இல்லாம அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களை கூப்பிடுறாங்க, பாலுமகேந்திரா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ன உடனே kokila படத்துல வாய்ப்பு கிடைச்சு ஒரு நாள் நடிச்சுட்டு அவர் கிளம்பிட்டாரு. அடுத்தடுத்த நாள் கால் ஷீட் இருக்கு, கமல் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் வந்ததுக்கு அப்புறம் கமல் சார் கூப்பிட்டாராம். கூப்பிட்டு நீங்க வந்து இதெல்லாம் டைரி வச்சுக்கிங்களா, எழுதிப்பீங்களா அப்படின்னு உடனே, இல்ல சார், இல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸோட போனேன் வந்துடலான்னு போனேன் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு இருக்காரு. இல்ல இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது, நீங்க வந்து வளர வேண்டியவர், இதுதான் உங்க முத படம், நீங்க ஒரு டைரி போட்டு உங்க கால் ஷீட்லாம் வந்து யார் யாருக்கு கொடுத்துருக்கோம்னு எழுதிக்கிட்டு அந்த தேதிக்கு அந்த ஷூட்டிங்கு கரெக்டா போயிடணும், அப்பதான் நீங்க வந்து எதிர்காலத்துல நல்லா வர முடியும், இல்லைன்னா இவர் கால் ஷீட் சொதப்புறாருன்னு சொல்லி உங்களை யாருமே கூப்பிட மாட்டாங்க, இப்ப பண்ணது பரவாயில்ல, இன்னுமே இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு கமல் சார் சொன்னாராம். அது சொன்னதுக்கு அப்புறம் ஒரு முறை கூட அவர் அந்த தப்பை பண்ணது இல்லையா. அதை கமல் சாருக்கு என்றுமே நான் வந்து நன்றியோட இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பல இடங்கள்ல நடிப்பு கத்துக் கொடுத்ததா இருக்கட்டும், அதையும் அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து கமல் சாரை பொறுத்தவரைய அவர் வந்து தன்னுடைய பாடல் சொந்த படங்கள்ல வந்து சொந்த குரல்ல பாடுவாரு. அது பல பாடல்கள் பாடியிருக்காரு, மாபெரும் வெற்றி பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அவர் வேற நடிகர்களுக்கும் அவர் பாடியிருக்காரு. அப்படி பாடின பாட்டு என்னன்னா, பொன்மானை தேடுதேன்னு ஒரு பாட்டு மோகனுக்காக.
மோகன் ஊர்வசி நடிச்ச படம் பொன்மானை தேடுதே, அருமையா இருக்கும். கமல் சார் பாடின அந்த வாய்ஸும் அவர் பாடின விதமும் பிரமாதமா இருக்கும். ஏன்னா அவர் Ajith துக்கு பாடியிருக்காரு முத்தே முத்தமான ஒரு பாட்டு. அப்புறம் இவருக்கு வந்து செல்வராகவன் படத்துல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டு நம்ம இதுல புதுப்பேட்டையில ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இந்த மாதிரி வெளிப்படங்களையும் பாடியிருக்காரு. அதுல குறிப்பா மோகன் அப்படிங்கிறதுனால அவருக்கு மோகனை பிடிக்கும். அதனால மோகனுக்கு பிரமாதமா பாடினார். அதான் மோகனை வந்து அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏழை தயாரிப்பாளர்களின் kamalhaasan. எல்லாராலையும் கமலை வச்சு படம் எடுக்க முடியாது. அதாவது ஏழைகளின் பசு அப்படின்னா ஆடுன்னு சொல்லுவாங்க, ஏழைகளின் ஊட்டி அப்படின்னா குன்னூர்னு சொல்லுவாங்க. ஏழை தயாரிப்பாளர்களின் kamalhaasan அப்படின்னா அது மோகன். ஏன்னா மோகனோட சம்பளம் கம்மி, தூரத்துல பாக்குறப்ப கமல் மாதிரி இருப்பார் லாங் ஷாட் வச்சா. பட் ஆனா அது கமல் கிடையாது. பட் அதனாலதான் புவர் ப்ரொடியூசர்ஸ் kamalhaasan அப்படின்னு மோகனை குறிப்பிடுவது உண்டு. ஸோ அதான் மோகன் வந்து உலகநாயகன் மீது மிகுந்த மரியாதை உள்ளவர். அதை பல்வேறு இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு சீனியர் அப்படின்னா அவங்களுக்கு உரிய ரெஸ்பெக்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மோகன் ஒரு மிக நல்ல உதாரணம். Pancha thanthiram ஒரு மிகச்சிறந்த படம். என்ன காரணம் அப்படின்னா, எந்த ஒரு படத்தை வேறு லாங்குவேஜ் வேறு மொழிகள்ல வந்து யாராலையுமே ரீமேக் பண்ண முடியலையோ அந்த படம் வந்து மிகச்சிறந்த படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப தமிழ்ல வந்து கமல் சார், தெலுங்கு பேசுறதுக்கு ஒரு நடிகர், மலையாளம் பேசுறதுக்கு ஒரு நடிகர், கன்னடம் பேசுறதுக்கு ஒரு நடிகர், இந்த மாதிரி 5 லாங்குவேஜையும் பேசக்கூடியதுக்கு 5 நடிகர்கள். அதை வந்து தமிழ்ல வச்சு சென்டரா பண்ணி மற்ற 4 லாங்குவேஜ்ல கன்னடா, தெலுங்கு, மலையாளம், மலையாளத்துக்கு வந்து ஜெயராமு, கன்னடாக்கு வந்து ரமேஷ் அரவிந்த், அந்த மாதிரி பிரிச்சுக்கிறாங்கல்ல. ஸ்ரீமன் வந்து தெலுங்குக்கு, தமிழ்ல வந்து பிராமண பாஷை பேசுறதுக்கு யூகி சேது. ஸோ அப்படி பிரிச்சுக்கிட்டு அப்படி பண்ணக்கூடிய அந்த ஒரு சிறப்பான ஒரு என்ன சொல்றது, அந்த அந்த நுட்பம் வந்து தமிழ்ல உண்டு. இதை வேற மொழியில பண்ண முடியாது. இது வந்து நம்ம RAMYA krishnan ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. என்னன்னா, பஞ்சதந்திரத்துல ஒரு காட்சி, அதாவது இவங்க எல்லாம் சேர்ந்து இருப்பாங்க, 5 பேரு பிளஸ் மேகி அலைஸ் மரகதவல்லி, அவங்க எல்லாம் ஒன்னா இருப்பாங்க. இப்ப நாகேஷ் வந்துருவாரு. இப்ப நாகேஷை சமாளிக்கணும். நாகேஷை என்ன பண்றதுன்னு சமாளிக்கிறதுக்கு கமல் போய் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் வெளியில போனதுக்கு அப்புறம் கமலை வந்து புடிச்சு இழுத்து தள்ளி அவங்க வந்து நளினமா பண்ணணும். அதை கமல் சார் நடிச்சு காமிச்சாராம். அதுல 50% பண்ணாலே பெரிய விஷயம். அவ்வளவு சூப்பரா நடிச்சு காமிச்சாரு. அதுக்கப்புறம் அதை நான் அப்படியே காப்பி பண்ணி பண்ணேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவ்வளவு ஹிலேரியஸா இருக்கும் அந்த இதுல. நான் கமல் சார் முன்னாடி டயலாக் பேசவே பெரிய பெரிய நடிகர்கள் நடிகைகளுக்கே கைகாலெல்லாம் உதறும், என் நிலைமையை நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி RAMYA krishnan அந்த காட்சியை சொன்னாங்க. அந்த காட்சி பாருங்க, நம்ம நாகேஷ் வர்றப்ப கமல் சமாளிப்பார்ல, Medium form, full form, full ஃபார்ம்ல இருக்கான் அப்படின்னு டயலாக் வரும்ல, அந்த காட்சி பிரமாதப்படுத்தியிருப்பாங்க RAMYA krishnan, கமல் சார் எல்லாருமே. அது இன்னொரு முறை அந்த படத்தை வந்து ரீக்ரியேட் பண்ண முடியாது. கிரேசி மோகன் மாதிரி ஒரு ஆள் வேணும், அப்பதான் காமெடி படங்கள் எடுக்க முடியும். இல்லைன்னா எல்லாமே வெட்டு குத்து அருவாள் கன்னு அப்படின்னு தான் போயிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு கிரேசி மோகன் மீண்டும் தேவை.